எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 1/7/2024 Kerala lottery கணிப்பு, திங்கட்கிழமை WIN-WIN கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு. I think வந்து 776ன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ட்ரா நம்பர் 776ஆ 766ஆ தெரில, சரியாக அதை நோட் பண்ணல. இத்தனை நாள் வந்து நம்ம வீடியோ போடுறதுக்கான காரணங்கள் இருக்குது. ஸோ நம்ம எல்லா வீடியோலேயுமே வந்து காரணங்களை சொல்லி சப்ஸ்கிரைபரை வந்து ஃபாலோவர்ஸ் வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை. ஸோ இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ கிடைக்கும் அப்படின்ற நான் ஒரு விஷயத்தில் வந்து கிளியராக இருக்கேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி ஆல்ரெடி வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து தினமும் கணிப்பு போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட சொன்ன விஷயம் அது அவங்களுக்கு வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை. சரி, உங்கள் யாருக்காவது இந்த இப்போ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காவது அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுதா பாருங்கள். ஒரு 4 டிஜிட்டே வந்து சேட்லேருந்து இப்படி தான் வரும் அப்படின்னு சொன்னதும் நம்ம சேனல் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இடையில வந்து சரியாக வீடியோ போடலை. ஆனால் 4 டிஜிட்டை வந்து சேட்டில் வந்து வின்னிங்காக காமிச்ச சேனல் நம்ம சேனல். அதை பார்த்துட்டு நிறைய சேனல் வந்து ஆரம்பித்தாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த அந்த மற்ற பர்டிகுலர் சேனல் வந்து எதுவும் 4D வந்து வின்னிங் எதுவும் கொடுக்கல. ஸோ நம்ம சேனல் கொடுத்தா மாதிரி எதுவும் 4D winning கொடுக்கல. ஸோ இப்போ வந்து அடிஷ்னலாக இன்னொரு ஒரு ட்ரிக்ஸு. ஸோ இந்த ட்ரிக்ஸை வந்து எப்படி நீங்கள் யோசிக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி எப்போவுமே 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே சொல்கிற விஷயந்தான், வாட்ஸ்அப் குரூப்பு ஜாயின் பண்ணணும். ஏன்னா இப்போது இடையில வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து வீடியோ உங்களுக்கு போடலை. சில பேர் வந்து தொடர்ச்சியாகவே என்னை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்போ வீடியோ போடாத போது எனக்கு மெசேஜ் போட்டு, ஏன் பிரதர் வீடியோ வரல, என்ன பிரச்சனை, ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மெசேஜஸ். அதை வந்து நான் அன்றைக்கே வந்து அன்னோன் நம்பருன்றதால நான் வந்து அன்றைக்கே வந்து அதை கிளியர் சாட்டு கொடுத்துருவேன். ஸோ அதில் நிறைய வேல்யூபிளான மெசேஜும் இருக்கலாம், சும்மா ஜஸ்ட்டு ஹாய் மெசேஜும் அப்படி இருக்கலாம். அதனால் நான் அன்னோன் நம்பர் அப்படின்னு இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒருத்தங்க கான்டாக்ட் பண்ணி நான் வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை சேர்த்துக்குங்க, இணையிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அதில் என்ன சார்ஜஸ்ஸு சொன்னோம், மந்த்லி சார்ஜஸ்ஸு சொன்னேன். அந்த மந்த்லி வந்து 500 ருபீஸ் அதை பே பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவங்க நம்பர் சேவ் பண்ணி வச்சுட்டோன்னா அந்த நம்பரை வந்து நான் ரீட் பண்ணுவேன். ஸோ என்ன அனுப்பிச்சிருக்காங்க, இவங்களுக்கு என்ன தகவலை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த நம்பரை நான் சேவ் பண்ணி வச்சுருவேன். ஸோ அன்னோன் நம்பர்ஸுன்னும் போது பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம வந்து அதை ரீட் பண்ணுறது கிடையாது. ஸோ ரெண்டே ரெண்டு விஷயந்தான், இப்போ வந்தாலும் சரி, எப்போ சொன்ன இன்ஃபர்மேஷன் எப்போ மெசேஜும் ஒன்று தான். ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உங்கள் கையால் 5 பேருக்கு சாப்பாடு, அப்படி இல்லாட்டி 500 ரூபா சார்ஜஸ். அப்படி இல்லை அப்படின்னு நீங்களே பண்ணிக்கிங்க அப்படின்னும் போது 500 ரூபா நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா 250 ரூபா இல்லை 300 ரூபா நான் எடுத்துகிட்டு 200 ரூபா என்ன பண்ணணுமோ, இப்போது அம்மாவோட நினைவு நாளுக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது அதை நான் அடிஷ்னலாக ஆட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? போன மாதம் அதுக்கு முந்தின மாதம் வந்து எந்த இதுவும் பண்ண முடியல. என்னோடய பர்சனல் தேவையே வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, வீடியோவில் எதுவும் சொல்லலை, சொன்னால் அவங்கள கஷ்டப்படுத்திங்க. ஸோ வீடியோவில் இப்போ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் இடையில வீடியோ போடலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்லி ஃபார் கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்ம குரூப்பில் கிடைக்குமே தவிர வேறு எந்த வித 100% அஷூர்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்காது. சில ஒரு கணிப்பு மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கணிப்பு கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நம்பர் பெஸ்ட்டாக கிடைக்குது, ஸோ பெஸ்ட்டு பேர் என்ன, என்ன பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோயிங் நம்பர் என்ன கிடைக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு மெத்தடு மாற்றி திடீர்னு அந்த மெத்தடில் வரக்கூடிய நம்பர் ஏதாவது இருந்தால் 1 மணிக்கோ 2 மணிக்கோ இல்லை மிஷின் நம்பர் வச்சோ போஸ்ட்டு போடும்போது அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் கணிப்பு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வின்னிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, என்னோடய கையில் எதுவும் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சொல்ல வந்த விஷயத்த நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா 8939159809 என்னோடய ஜிபே ஃபோன்பே நம்பர். ஸோ இதுக்கு பே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை 5 பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு பேலன்ஸ் 300 எனக்கு ஜிபே பண்ணாலும் ஓகே தான். ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை தான். 500 ரூபா நீங்கள் அது மந்த்லி சார்ஜஸ்ஸு. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து இப்போ எனக்கு இன்கம்முன்னு ஒரு விஷயம் இருக்கணும். ஓகேங்களா? எனக்கு வந்து இன்கம்னு ஒரு விஷயம் இருக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கிறேன், ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் நிறைய நஷ்டமாக ஆகாமல் நிறைய சேனலை பார்ப்பீங்க, நிறைய நம்பர்ஸ் போடுவீங்க. கொஞ்சம் நீங்கள் ஒரு இதே வந்து ஒரு இதுவாக எடுத்து பண்ணும்போது நீங்கள் நிறைய நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் லாஸ் ஆகாமல் அதை எப்படி வந்து உங்களை வந்து இது பண்ணுறது, லாஸில் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்றதை நான் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய பேருக்கு நான் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன் ideas. So follow up number எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. வேறு டெய்லி கணிப்பு போடாதீங்க, ஃபாலோஅப் மட்டுமே பண்ணிவிட்டு வாங்க. 15 நாளைக்கு, 10 நாளைக்கு, 5 நாளைக்கு, இல்லை ரெண்டாவது நாளே வந்துடும். அந்த மாதிரி சில இன்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு இன்கமாக தான் உங்கள்கிட்ட இருந்து சார்ஜஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், 8939159809. கால் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு தயார் குரூப்பில் உங்களை இணைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கூகுள் பேலையோ இல்லை ஃபோன்பேலையோ போட்டுட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் மெசேஜ் நீங்கள் போட்டு விட்ருங்க, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து மத்தியானம் டைம் நம்ம வீடியோ போடுறதில்ல, நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தெரிவிக்கிறதா இருந்தாலும் அட்லீஸ்ட் சாப்பாடோட பில் எனக்கு அட்டாச் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுங்க. அப்புறம் நம்ம இந்த ஒரு 3 மெத்தடுன்னு சொன்னோம். இப்போது அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், எந்த நண்பர்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு தெரில. வாட்ஸ்அப் குரூப்பில் சொன்னால் சில பேருக்கு புரியல. ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கும் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3 அப்படின்ற மாதிரி நம்ம கணிப்புக்கலாம். ஏன்னா சில பர்டிகுலர் கணிப்பை வந்து இப்போ 5027 நேற்று வந்த ரிசல்ட்டு லாஸ்ட்டு 4 டிஜிட்டு ஒரு 3 சாட்லேயும் டேரெக்டாக வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, வந்திருக்கு. அதாவது பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3 அப்படின்னா இப்போ 2022 ஒரு 5027 இருக்குது, 2004 சாட்டில் இருக்குது, 2013 இருக்குது, 2014 இருக்குது, 2017 இருக்குது. அப்போது நம்ம ஏதாவது ஒரு சேட்டையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் நம்மளுக்கு வந்து இது வரல அப்படின்னு படுது, அடுத்த சேட்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு படுது. ஸோ ஒரு 4 விதமாக இதை பிரிச்சுக்கிங்க. 4 கணிப்பிலும் நம்ம கொடுக்கக்கூடியது நான் வேணால் ரெண்டு ரெண்டு நம்பர் நம்ம ட்ரை பண்ணலாம். மேலேருந்து கீழே ஒன்று, கீழேருந்து மேலே ஒன்று. அப்போ ரெண்டு ரெண்டாக ட்ரை பண்ணும்போது டோட்டலாக இப்போ அதிகபட்சமாக நீங்கள் வந்திருக்கு 4 சாட் அப்படின்னா நம்மளுக்கு 2 சாட் வந்ததுன்னா 2 சாட்டுக்கு வந்து 3 3 நம்பர் எடுத்துக்கலாம். ஆவரேஜாக வந்து 6 நம்பர் கணக்கு வச்சுக்கலாம். 6 நம்பர் ஆவரேஜாக நான் 6 நம்பர். இப்போது இந்த எக்ஸாம்பிளில் இது அப்படியே கணிப்பாகவே எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே 2022 ஓகேங்களா, 5027 வந்து நவம்பர் மாதம் வந்திருக்கு. ஸோ க்ளூ நம்பர் வந்து 3234. இப்போது இந்த 3234க்கு நான் வந்து ஒரு கணிப்பை வந்து எடுத்திருக்கேன்னா 424 ஓகேங்களா, 323 424 ஓகேங்களா. அடுத்தது ஃபேன்சியாக அதே மாதிரி ஃபேன்சியில் வந்து இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா 343 ஓகேங்களா, 343 ஓகேங்களா, 343. இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இப்போ இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்ச் 1 அப்படின்னு வச்சுங்க. இப்போ இந்த பேட்ச் 1ல் யார் யார் இருக்கீங்க நீங்களே டிசைட் பண்ணிக்கிங்க, பேட்ச் 1 யார் யார் இருக்கீங்க அப்படின்ட்டு. அதை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பாக தான் தனியாக பிரிச்சிடலாம். ஸோ இவ்வளோ பேர் பார்க்கும்போது அதை வந்து தனியாக நம்ம பிரிக்க முடியாது, நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. இந்த க்ளூ எனக்கு ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கு படம்ல இந்த க்ளூ ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, இந்த க்ளூ கொஞ்சம் கரெக்டாக கச்சிதமாக இருக்கும் போல் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஸோ இங்கே மார்க் பண்ணுற பாருங்க 3168. அப்போது இது ஒரு நம்பர் ஆயிடுச்சு, 3168 ஒரு நம்பர் ஆயிடுச்சு. ஸோ 2323 அப்போது 323க்கு வந்து அடிஷ்னலாக வந்து இந்த பேட்டர்னில் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக புரிகிற மாதிரி 212 ஓகேங்களா, இதுவும் வந்து உங்களுக்கு புரியும். அப்போது இந்த பேட்டர்னில் நம்ம 2 பேட்டர்ன் 2 கணிப்பு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5263 1 பேட்ச் 1 5263 நான் டைப் பண்ணுறேன். பேட்ச் 1 பேட்ச் 1 ஓகேங்களா. இன்னிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்ச் 1. அப்போ பேட்ச் 1ல் நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய நம்பரு 3168 1 3168. ஆல் போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 பேட்ச்லேயும் ஆவரேஜாக வந்திருக்க நம்பரை நம்ம ஆல் போர்டாக எடுத்து கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா 26 5263 5263.
இப்போது இதில் காமனாக இருக்க நம்பர் என்ன பாருங்களேன், 1626 எப்படி வருது பாருங்கள், 1626 வருது, 6863. அப்போது இந்த ஒரு பேட்சுக்கு காமனாக இருக்கிறது 6 6. அப்போது இந்த பேட்சில் 1 6 வந்திருக்கு, 2 6 வந்திருக்கு. அப்போ 6 பொதுவாக வச்சுக்கிட்டு நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? 6 பொதுவாக வச்சுக்கிட்டு 6 3, ஓகேங்களா? நம்ம குரூப்பில் இருக்கவங்களும் இதை பார்த்து புரிஞ்சுக்கிங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு தகவல் தான் கிடைக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து மெசேஜை வந்து ஹாய் how are you அதெல்லாம் போட வேண்டாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, 500 ரூபாய் சார்ஜஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊர், உங்கள் பேரை மட்டும் டைப் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி சொல்லி மெசேஜ் மட்டும் போட்டால் போதும், நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுட்டு வாங்கி நீங்கள் புவர் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுற நண்பர்கள், அந்த நீங்கள் கொடுக்குற ஃபோட்டோலாம் எனக்கு வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு ஹோட்டல் பில்லு அந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்களே, கம்ப்யூட்டர் பில்லு, ஏதோ ஒரு பில்லை போடுங்க, ஓகேங்களா? நான் கண்டிப்பாக ஜாயின் பண்ணேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நான் க்ளூ நம்பரோடு சொல்கிறேன். க்ளூ நம்பரை வந்து T3323 அப்படின்னு போட்டோம். ஸோ இங்கே வந்து 424 214, ஓகே 212. இப்போ டவுன் பட்டன் இதில் எல்லாத்துலேயுமே பக்காவாக மேட்ச் ஆகுது, எல்லாமே மேட்ச் ஆகுது. இது ரெண்டு பேட்டர்னும் மேட்ச் ஆகுது. நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மெயினில் இருக்கிறது வந்து 77 இருக்குது, ஓகேங்களா? 77 இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 77க்கு வந்து 68 இருக்குது. இங்கே வந்து 77க்கு 67 இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ தான் க்ளூ நம்பர் வந்து இப்படி இது கன்சிடர் பண்ணி எடுக்கணும். ஸோ இல்லை நீங்கள் கொடுத்த க்ளூ நம்பர் வந்து மேலேயும் கீழேயும் எனக்கு மேட்சாக இருக்குது, நான் இன்றைக்கி பேட்ச் 1ல் இருக்கிறத நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி போடுங்க. பேட்ச் 1 நல்லாயிருக்கு, பேட்ச் 2 நல்லாயிருக்கு, பேட்ச் 3 நல்லாயிருக்கு, பேட்ச் 4 நல்லாயிருக்கு அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்ம ஓவராலாக மொத்தமாக என்ன போடுறோம் அப்படின்றத எடுத்து பார்க்கலாம். ஸோ கணிப்பை வந்து பொறுமையாக வாட்ச் பண்ணுங்களேன், பொறுமையாக நீங்கள் யோசித்து பாருங்கள். எந்த பேட்டர்ன் 4 பேட்சுமே பாருங்கள். பேட்ச் 1 பாருங்கள், பேட்ச் 2 பாருங்கள், பேட்ச் 3 பாருங்கள், பேட்ச் 4 பாருங்கள். இதோட க்ளூ நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு எந்த பர்டிகுலராக இருக்கிறது உங்களுக்கு மேட்சிங் ஆகுதுன்னா அதை நீங்கள் நல்லா ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்தது பேட்ச் 2 பார்க்கலாம். இப்போ நம்ம பேட்ச் 2வை பார்க்கும்போது 2017, ஓகேங்களா? பேட்ச் 2 வந்து 2017. ஸோ அதோட க்ளூ நம்பர் 150, ஓகேங்களா? 150 நம்மளுக்கு க்ளூ நம்பர் வந்து 150 அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 5027, ஏதோ ஜனவரி மாதம் 2017 ஜனவரி மாதமே வந்திருக்கு. ஸோ நம்ம ஒரு 150ன்னு வரும்போது ஒரு இல்லை 815 கன்சிடர் பண்ணுங்கள்.
இல்லை 150 அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் கன்சிடர் பண்ணி இப்போது 815 கணக்கு வச்சு 815லையும் எடுக்கலாம், 150லையும் எடுக்கலாம். அப்போ 815 கணக்கு வைக்கும்போது நம்மளுக்கு 715 இங்கே வந்து நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஒரு சில விஷயம் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகும். அப்போது அந்த பார்க்கும்போதே ஃபைண்ட் அவுட் ஆகும்போது 9 9819 9819. அப்போது 150 அப்படின்னு இருக்குல்ல, 150. அப்போ நம்மளுக்கு 1க்கு 5க்கு 0க்கு பார்க்கலாம். அதை வந்து எப்படின்னா 1 இல்லை 2 6 1 அந்த மாதிரி அதுக்கு என்ன தகுமோ அதை நம்ம பார்க்கலாம். அப்போ 164 இருக்குது, 270ன்னு இருக்குது, 815க்கு 2705ன்னு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னுக்கு பேட்ச் 1, அதான் பேட்சில் வந்து என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிப்போம். ஒரு பேட்சுக்கு எது நம்மளுக்கு க்ளூ நம்பராக நம்மளுக்கு மேட்சிங் ஆகுதோ அதை நம்ம யூஸ் பண்ணிப்போம். இப்போ பேட்ச் 2க்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் நம்பர் தான், அதாவது 9819 9819. டவுன் பேட்டர்னில் பார்க்கும்போது 4748, ரிவர்ஸில் பார்த்திங்கன்னா 6474 74, இங்கே பார்த்திங்கன்னா 64 அந்த மாதிரி. ஸோ நம்ம பேட்ச் 2வை வந்து நம்ம பார்க்குறோம். பேட்ச் 2வில் பேட்ச் 2 9819 ஓகேங்களா, 9819 பேட்ச் 2க்கு. இல்லை தான் ஏதாவது ஒரு பேட்சில் வந்து ஒரு சில பேட்சில் வந்து நம்பர்ஸ் அதிகமாக வரும், ஒரு சில பேட்சில் கம்மியாக வரும். ஸோ பேட்ச் 2 வந்து 9819. இப்போ நம்ம பேட்ச் 3 பார்ப்போம். பேட்ச் 3 வந்து 2013. பேட்ச் 3 வந்து க்ளூ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 3173. இதுவே ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குது, 3173. அப்போ நம்மளுக்கு டக்குன்னு மைண்டில் வர்றது வந்து 174 173 174 இங்கே இருக்குது ஓகேங்களா. 173 இங்கே வந்து 173, இங்கே 174. இப்போ 174க்கு நம்மளுக்கு டவுனில் வந்து என்ன இங்கே இருக்குது அப்படின்றத நம்ம எடுக்கணும். இப்போது 174க்கு 7க்கு கீழே 9147 9147. இப்போ இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் பார்க்கும்போது 317, எங்கேயாவது 417 அப்படின்னு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். 173 இல்லை 264 264 அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 1க்கு வந்து 741 6 மேலே இருக்குது. அது வந்து பேட்டர்னாக எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா 74 73 74 ஒரு ரேஞ்சில் இருக்குது.
ஸோ டவுனில் அப்படியே பார்க்கும்போது 17184 இது ஒரு க்ளூ நம்பர். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிதுன்னா நம்ம அந்த க்ளூ நம்பர் எடுக்கலாம். ஓகேங்களா? 173க்கு 184 ஒரு நல்ல ஒரு க்ளூ நம்பர். ஸோ இதுக்கு வந்து ரெண்டு நம்பர் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த பேட்சுக்கு பேட்ச் 3க்கு வந்து ரெண்டு நம்பர் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து ஃபைண்ட் அவுட். அப்போ 71 7071. இப்போ இதுலேயும் பொதுவாக ஒரு நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு 17. கன்ஃபியூஷனே இல்லை, கிளியராக உங்களுக்கு புரியும் எது எது உங்களுக்கு எந்த பேட்டர்னோட க்ளூ நம்பர் உங்களுக்கு நல்லா மேட்சிங்காக இருக்குது அப்படின்றத யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9147. ஓகே, 9147 71. அப்போ இங்கே வந்து காமன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1771. இந்த பேட்சில் common number 17 1771 common batch. இது வந்து பேட்ச்சு 3. இப்போ நம்ம ஃபைனல் பேட்ச் பார்க்க போகிறோம். ஃபைனல் பேட்ச் வந்து 2014. ஓகேங்களா? 2014 க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா 6149, 497 எடுத்துக்கலாம். அப்போது 149, இப்போ வந்து 159ன்ட்டு ஒரு இடத்துல நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகும். இந்த இடத்துல 159, 614க்கு 614க்கு 714 வந்து ஒரு இடத்துல ஃபைண்ட் அவுட் இருக்குது. இந்த இடத்துல வந்து ரெண்டு நம்பர் நான் வந்து டக்கு டக்குன்னு மார்க் பண்ணலாம். ஆல்ரெடி இந்த சார்ட்லாம் ரீடு பண்ணியாச்சு. ஸோ வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் வந்து அனலைஸ்டு பண்ணிட்டு தான் வீடியோவில் ஒரு ஓரலாக எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 5க்கு கீழே வந்திருக்கிறது வந்து 8977. ஓகேங்களா? 8977. இங்கே வந்து 4க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் பேட்டர்ன். அப்போது பேட்ச் 4ல் நம்மளுக்கு கிடச்சிருக்க நம்பர் 8977. ஓகேங்களா? 8977 7886. உங்களுக்கு ஓரளவுக்கு ஓரலாக வந்து நான் சொல்ல கணிப்பு 4 பேட்சில் இருக்க கணிப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த 4 பேட்சில் இருக்க கணிப்பை ஸ்க்ரீன்ஷாட் எழுதுங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வைங்க. இந்த 4 பேட்சில் இருக்க கணிப்பில் இருந்து ஏதாவது ஒரு பேட்சில் இருக்கவங்க ஒரு பேட்டர்னை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்கிறது நம்ம சொன்னது வந்து 68 63. ஓகேங்களா? அப்போது அடுத்த பேட்டர்னில் வந்து காமனாக வந்தது 17 71. அப்போ இந்த பேட்டர்னில் வந்து டபுள்ஸ். அப்போது டபுள்ஸ்னால் 77 இல்லை 88. ஓகேங்களா? 77 88. அங்கே இன்னொரு பேட்டர்னில் வந்து 17 இன்னொரு பேட்டர்னில் வந்தது. அதாவது 8917 சம்திங் ஏதோ வந்தது. ஸோ அதுலேயும் வந்து 17ன்றதுக்கு. ஸோ பிரதானமாக நம்ம எடுத்து இதில் போடும்போது நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு கொடுக்கக்கூடியது வந்து எல்லாத்துலேயும் ஆவரேஜாக 7ன்றது தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது 7. அப்போது ஆல் போர்டு வந்து இன்றைக்கி நான் 7ஐ வந்து நான் கொடுக்குறேன். 7 பவரில் போச்சுன்னா 2, 7 வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7 வந்து ஒரு 90% வந்து 7 வரலாம். 2% வந்து, அதாவது 2 வந்து 10% வரலாம். ஓகேங்களா? கணிப்பு வந்து இன்னிலேருந்து கணிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்க இந்த பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3, பேட்ச் 4ல் என்னெல்லாம் நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரீவைண்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஒரு கன்ஃபியூஷனே இருக்காது. பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். அவங்கவுங்களுக்கு எந்த பேட்ச் செலக்ட் பண்ணுறதோ எடுத்துக்கிட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் நினைக்கிறோம் என்ன குரூப்பில், ஏன்னா இடையில நம்ம வீடியோ போடாமல் விட்டுடுவேன். ஸோ வேலை இல்லாததால் அங்கங்கே கிடைக்கிற வேலை பண்ணுறதால மனசாட்சிக்கு விரோதமான ஒரு செயலை பண்ண முடியாது. ஏன்னா கணிப்பே எடுக்காமல் உங்களுக்கு வீடியோ நான் போட முடியாது இல்லையா? அதை நான் பண்ண மாட்டேன். ஸோ நம்மளை நம்பி நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க ஆயிரக்கணக்கானவங்க பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னும் போது பொய்யா ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்கக்கூடாது. பொய்யா ஒரு கணிப்பை எடுத்து எல்லோரும் பார்க்குறாங்களே வியூஸ் வரட்டும் அப்படின்றதுக்காகலாம் பொய்யா ஒரு கணிப்பை எடுத்து இன்னிலேருந்துல நான் வீடியோ போட்டதுலேருந்தே எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்றத உங்களுக்கு நான் பதிவு பண்ணிக்கணுன்றதால தான் நான் வீடியோ வந்து போட மாட்டேன். அதே வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்னும் போது என்ன கணிப்பு கிடைக்குது, மிஷின் நம்பர் பேஸ் பண்ண மாதிரி என்ன கிடைக்குது, ஃபைனலாக என்ன கிடைக்குதுன்றது குரூப்புக்கு நான் போட்டுடுவேன். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பத்தில் நான் சொன்ன விதிகளை முறையாக ஃபாலோ பண்ணுங்கள். அதில் என்ன சொல்லியிருக்கணும் அந்த மாதிரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். இன்றைக்கி ஏதோ ஒரு பேட்ச் ஹிட் ஆகலாம். ஸோ பேட்ச் 1ஆக இருக்கலாம், பேட்ச் 2வாக இருக்கலாம், பேட்ச் 3, பேட்ச் 4. ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு பேட்சை ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் இந்த வாரம் ஃபுல்லாக பேட்ச் 1னா பேட்ச் 1ல் இருக்கிறவங்களே அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்களாக டிசைட் பண்ணின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பேட்சில் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, பேட்ச் 1ஆ, பேட்ச் 2வா, பேட்ச் 3யா, பேட்ச் 4ஆ, எதை ஃபாலோ பண்ண போகிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.